திமுகவையும் ஸ்டாலினையும் விமர்சித்ததால் இனி வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனைதான். சவுக்கு சங்கருக்கு ஏற்பட்ட கொடூர விபரீதம். அதாவது யூடியூப் சேனல்களில் தமிழக அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின், ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தவர்தான் சவுக்கு சங்கர். இந்த நிலையில்தான் பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியதாக YouTuber savuku sangar கடந்த நான்காம் தேதி தேனி தனியார் விடுதியில் தங்கியிருந்த போது கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அதேபோல் கோவைக்கு அழைத்து செல்லப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அதன் பிறகு அவர் நீதிமன்ற காவலில் கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். சவுக்கு சங்கர் மீது தொடர்ந்து பல்வேறு புகார்களின் அடிப்படையில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை சைபர் கிரைம் போலீசார் ஏற்கனவே சவுக்கு சங்கர் மீது இரண்டு வழக்குகள் பதிவு செய்துள்ளனர். தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தின் பெண் செய்தி ஆசிரியர் கொடுத்த புகாரின் பேரிலும் தமிழர் முன்னேற்றப்படை நிறுவன தலைவர் வீரலட்சுமி என்பவர் அளித்த புகாரிலும் தனித்தனியே இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த இரண்டு வழக்குகளிலும் கைது செய்யப்பட்டுள்ள சவுக்கு சங்கரை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இன்று போலீசார் கோவையிலிருந்து சென்னை அழைத்து சென்றனர். இந்த நிலையில்தான் சென்னை மத்திய குற்றப்பிரிவின் சைபர் கிரைம் போலீசார் சவுக்கு சங்கர் மீது புதிய வழக்கை பதிவு செய்துள்ளனர். அதாவது சிஎம்டிஏ எனும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் ஆவணங்களை போலியாக தயாரித்து கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் பற்றி அவதூறாக பரப்பியதாக கொடுக்கப்பட்ட புகாரில் சவுக்கு சங்கர் மீது இந்த புதிய வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி மோசடி, போலி ஆவணங்கள் மூலம் மக்களிடையே குழப்பம் ஏற்படுத்துதல் உள்பட ஆறு பிரிவுகளில் சென்னை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் மூலம் சென்னை சைபர் கிரைம் போலீசில் மட்டும் சவுக்கு சங்கர் மீது மூன்று வழக்குகள் பதிவாகி உள்ளது. இதில் இரண்டு வழக்குகளில் அவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில்தான் இந்த வழக்கில் கைது செய்யப்பட உள்ளார். இது மட்டுமின்றி சவுக்கு சங்கர் மீது தற்போது பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளின் எண்ணிக்கை என்பது ஆறாக அதிகரித்துள்ளது. அதாவது சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசாரின் மூன்று வழக்குகளோடு பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியதாக கோவை மற்றும் சேலம் சைபர் கிரைம் போலீசார் பதிவு செய்த இரண்டு வழக்குகள் மற்றும் தேனியில் கைது செய்யப்பட்ட காரில் கஞ்சா வைத்திருந்ததாக பதிவு செய்யப்பட்ட கஞ்சா வழக்கு என்று மொத்தம் ஆறு வழக்குகள் சவுக்கு சங்கர் மீது போலீசார் பதிவு செய்துள்ளனர். இதில் ஐந்து வழக்குகளில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில்தான் இன்று பதிவு செய்யப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் தொடர்பான அவதூறு வழக்குகளிலும் அவர் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் சவுக்கு சங்கர் மீது அடுத்தடுத்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருவதும் அவருக்கு சிறை தண்டனை அதிகப்படுத்தி வருகிறது. இனி வாழ்நாள் முழுவதும் சவுக்கு சங்கர் சிறையில்தான் இருப்பார் என்றும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. திமுகவையும் ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக விமர்சித்ததால் சவுக்கு சங்கருக்கு ஏற்பட்ட கொடூர விபரீதமாகவே இது கருதப்பட்டு வருகிறது.